பாட்டி சமையலுமா. இன்றைக்கி பாட்டி சமையலில் என்ன செய்யலான்னா நவதானிய வடை நவதானிய வடை செய்யலான்னு போடுறேன். அரை கப்பு மூக்கடலை வந்து நாட்டு காராமணி இது ஒரு அரை கப்பு, ராஜமகா இது ஒரு அரை கப்பு, பச்சை பயிர் இதெல்லாம் இது ஒரு அரை கப்பு, இது ஒரு அரை கப்பு, பச்சை வேர்க்கடலை இது ஒரு அரை கப்பு, துவரம்பருப்பு இது ஒரு அரை கப்பு, கடலைப்பருப்பு இது ஒரு அரை கப்பு, கொள்ளு ஒரு அரை கப்பு, எள் வெள்ளை எள் தான் இருக்குது நம்மக்கிட்ட. இது கருப்பு கலந்த எள்ளும் போடலாம், வெள்ளை எள் இருக்குது, இது ஒரு அரை கப்பு. இது லாஸ்ட்டில் ஊற வச்சுக்கலாம். இது இதெல்லாம் ஊறினா தான் இது ஊறும், இது சீக்கிரம் ஊறிடும். அதனால் நானும் லாஸ்ட்டில் இதை ஊற வச்சுக்கலான்னு இருக்கிறேன். இது வெள்ளை மூக்கல்ல ஒரு அரை கப்பு எல்லாம் போட்டாச்சு. ஒம்பது பொருள். எள் மட்டும் லாஸ்ட்டில் ஊற வச்சுக்கலான்ட்டு ஒரு ஒரு நம்ம அரைக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னே ஊற வச்சா ஊறிடும். மீதி எல்லாம் இப்போ நம்ம தண்ணி ஊற்றி கழுவி விட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். பாரு கலர்ஃபுல்லாக இருக்குதா பாரு. இதை நம்ம ஊற வச்சு ஒரு நாலு ஹவர் ஊறணும். இது ஊறி எடுத்துகிட்டு நம்ம சுடலாம். ஊறிடுச்சுமா இதை வந்து எடுத்துடலாம். உட வா மாவு அரைச்சிடலாம். நல்லா இப்போ ஊறிடுச்சு. பொடியெல்லாம் இப்போ ஊறிட்டு வந்து பெரிய பொருளெல்லாம் கொஞ்சம் ஊறுறதுக்கு ஒரு மூணு ஹவர் ஆகும். இதை ஊறி வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு இதை வடை போடணும், காட்டலாம், எடுக்கலாம். அரைச்சிட்டேன். இது தேவையான பொருள் ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு மூணு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தனி இது சோம்பு போட்டுக்கிறேன், உப்பு போட்டுக்கிறோம். ஒரு சிட்டிகை சோ இது பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது நவதானியம் எல்லாம் கலந்தது, அதனால் கொஞ்சம் நம்ம வந்து பெருங்காயம் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். போ கலந்தாச்சு. இதை வந்து தட்டி போட வேண்டியது தான். எண்ணெய் காயணும். எண்ணெய் ஊற்றிருக்கிறேன் பார், எண்ணெயை ஊற்றி கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம தட்டி போடுறது கரெக்டாக இருக்கும்.
நான் எல்லாமே நமக்கு சாதகமா இருக்கணும்னு ஒவ்வொன்னுத்தையும் யோசிச்சு யோசிச்சு பண்ணிட்டு இருக்கேன். உனக்கு அந்த கவலை கொஞ்சம் கூட இல்லைல்ல?
எண்ணெய் காஞ்சிச்சு, போட்டேன் வடையை. வடை வேகட்டும்.
சத்தியமா உன்னால புரியவே இல்லை. நீ எப்போ யார் பக்கம் நின்னானே தெரியலையே.
நவதானிய வடமா பாருங்கள், நல்லா பாருங்கள் எப்படி கலர் எப்படி இருக்குதுன்னு. கலர் இப்படி தான் இருக்குது. எல்லாம் நம்ம பருப்பு எல்லாம் இந்த பருப்பு போட்டதுனால கலரில் இருக்குது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க, லைக் பண்ணுங்கள். சமைச்சு சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள்.